இறையருள் நம் அனைவரும் மீது பொழிட்டுமாக. ரம்லானுடைய முதல் நோன்பை கடந்து இரண்டாவது நோன்பை எதிர்பார்த்தவர்களாக நாம் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறோம். இறைவன் நம்முடைய அனைத்து செயல்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான நற்கூலிகளை தர வேண்டும் என்று பிரார்த்தனைவாக இன்றைய நிகழ்வில் வந்து அமைதி நாம் பெறக்கூடியவர்களாக, அதே போல் அமைதியை பிறருக்கு ஏற்படுத்தி தரக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்ற ஒரு சிறிய செய்தியை உங்களிடையே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இஸ்லாம் என்று சொன்னாலே கீழ்ப்படிதல், அமைதி என்று பொருள்படும். அதாவது இறைவனுக்கு நாம் கீழ்ப்படிந்தால் நமக்கு அமைதி தரும், அமைதி கிட்டும் என்பது போன்ற ஒரு திருக்குர்ஆன் வசனம் இருபதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகிறான். சாந்தி உண்டாகட்டும் இறைவனின் நேர்வழியை பின்பற்றி நடப்பவர்களுக்கு. யார் இறைவனுடைய நேர்வழியை பின்பற்றி நடக்கக்கூடிய நடக்கிறார்களோ அவர்களுக்கு அமைதி சாந்தி உண்டாகட்டும் என்று இறைவன் நற்செய்தியை கூறுகிறான். அதே போல் வந்து பத்தொன்பதாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் அறிந்து கொள்ளுங்கள், இறைவனை நினைவு கூறுவதால் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்ற வசனத்தில் இறைவன் சொல்லுகின்ற செய்தி என்னன்னு சொன்னால், நாம் இறைவனை நினைவு கூறினால் நம்முடைய உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்று சொல்லி, இந்த ரமலானை பொறுத்த வரைக்கும் நாம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இரவு பகல் முழுவதும் இறைவனை நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ இந்த ரமலானில் நாம் அதிகம் அதிகமாக இறைவனை நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கிறோம். இயல்பாக நம்முடைய உள்ளத்திலே அமைதி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன பண்ணணும், கண்டிப்பாக உருவாகணும். அதே போல் வந்து அத்தியாயம் பதிமூணு இருபத்தி எட்டாவது வசனத்தை சொல்கின்ற போது, இறை நம்பிக்கையாளர்கள் ஒருவர் மற்றொருவருக்கு வந்து சகோதரர்களாக ஆவார், உங்கள் சகோதரரிடையே தொடர்புகளை சீர்படுத்துங்கள் என்று இறைவன் வந்து சொல்கிறார். அதுபோல் நாம் நம்முடைய உள்ளங்கள் அமைதி பெறுவது மட்டுமில்லாமல் பிறருடைய உள்ளங்களையும் பிறருடைய தொடர்புகளையும் சீர்படுத்தி அவர்களையும் அமைதியுடையவர்களாக நாம் என்ன பண்ணணும், மாற்ற வேண்டும். மா மா நாமும் மாற வேண்டும், மற்றவர்களையும் மாற்ற வேண்டும். இந்த ரமலானில் நம்முடைய உள்ளங்கள் அமைதி பெற்ற உள்ளங்களாக மாறுவதற்கு இறைவன் அருள் புரிவானாக என கூறி இந்த இன்றைய உரையை முடிக்கிறேன். வாகிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.